வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பத்தல ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அறுநூற்றி முந்நூற்றி எண்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி தொண்ணூற்றி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result இரநூத்தி எழுபத்தி ஏழு முந்நூற்றி எழுபத்தி ஆறு முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமாக வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு பொறுத்து நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்தோம், அது பி போர்டில் அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்தோம், அது போர்டு மாதிரி ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும்னு சொன்னேன், அது சூப்பராக நமக்கு பாஸ் ஆகி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மை டார்கெட்டில் எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நம்ம ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இது மட்டும் தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுதுன்னு வச்சுங்களேன். ஸோ முந்நூற்றி எழுபத்தாறு ரிசல்ட்டுக்கு நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், முந்நூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ சி போர்டில் தான் நம்ம சொதப்பிட்டோம். ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இந்த சி போர்டில் ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பர் வச்சுட்டோம், வந்தது ஆறாம் நம்பர். அதனால் வந்து நமக்கு த்ரீ டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துருப்பீங்க result முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கு நம்ம பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஏழாம் நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. நம்ம சி போர்டில் மூணாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணிருக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுலேயும் முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம கொடுத்துருக்கிறோம். ரெண்டுலையுமே நம்ம வந்து முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஏபி நம்ம கொடுத்துருந்தனால ஒரு அற்புதமாக வெற்றி நீங்கள் எல்லாருமே வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தேன், ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு ஏழாம் நம்பர் அற்புதமாக உள்ளே நமக்கு வந்துருச்சு. ஸோ result முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கு நமக்கு ஏழாம் நம்பர் வந்து பார்த்துட்டுனா அழகாக பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு ஏழாம் நம்பர் அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மூணு எட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே மூணாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் போர்டு மாதிரி ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கும் போயிடுச்சு. டெய்லியுமே நமக்கு ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போயிட்டு இருக்கு. result முந்நூற்றி எழுபத்தி ஆறு பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நான் வச்சிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தாறு result பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்து இதில் சி போர்டில் வந்து சொதப்பிட்டோம். ஓகேங்களா? ஏபி நம்ம ரெண்டுலையுமே சூப்பராக பாஸ் பண்ணியாச்சு. ஆனால் வந்து நம்ம சி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி நம்ம த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. result வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கு நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இல்லைனா எல்லாருமே நீங்கள் த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி எண்பத்தி மூணு டிராகன் கெஸிங்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வந்து பட்டன் மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் போட போயிடும். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மளே வேறு எந்த நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள், ஒன்று வந்து இருபத்தொரு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் சைபருக்கு வாய்ப்பு. சி போர்டில் மூணு வந்து நாற்பத்தி நாலு நாள், நாலு வந்து இருபத்தொரு நாள், ஒன்று வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். முப்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தெட்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி நாலு, நாற்பது, சைபர் நாலு அப்படின்னு வர மாதிரி இருக்குது. ஸோ நேற்று அடிச்ச நம்பரில் ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் திரும்ப வர மாதிரி எனக்கு தோணுது. அதனால் அதே நம்பர்ஸ் தான் வந்து மேட்ச் ஆகுது. ஸோ my டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, முப்பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி நாலு, நாற்பத்தெட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடைச்சிருக்கு. எட்டு மூணு தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் மூணு நம்பர் நேற்று வந்துச்சு. அந்த மூணு வரணும், அதாவது அடித்த நம்பரே திரும்ப வரணும். அப்படி இல்லைன்னா அது ஒரு பவர் வரணும். அப்படிங்கிறதுனால எட்டாம் நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன், மூணாம் நம்பரையும் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் எது வருதோ அதை எடுத்துக்கோங்க. ஆல் போர்டை பொறுத்தவரை இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வரதுனா நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் அது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ஆல் போர்டில் எட்டு மூணு கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நாலாம் நம்பர் கொடுத்துருக்கிறோம், ஒம்பது நம்பர் கொடுத்துருக்கிறோம். ஒம்பது நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலேயே வரும்னு சொல்லி நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துடலாம். நானூற்றி முப்பத்தெட்டு, எட்நூற்றி முப்பத்தி நாலு, எட்நூற்றி முப்பத்தொன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி எண்பத்தி மூணு, சைபர் எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி மூணு, சைபர் நாற்பத்தெட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி நாற்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட ஆர்டர் ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க. சூப்பராக நண்பர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட் நன்றி நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.